ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்யறதுக்கு வர மாட்டுறாரு. 6 நாள் தான் நான் வேலை செய்யல, ஒரு நாள் வேலை செஞ்சாதான் என்னவா? கேட்டா நான் வேலைக்கு போறேன், வெங்காயத்துக்கு போறேங்கிறது.
பறவையான போது உன் விழிகள் அன்று சிறகு.
நம்மளை ராவடி கட்டுறது. எப்படியாவது இன்னைக்கு வேலை வாங்கிடணும், சோறாக்கி விட்டுறணும்.
ஏய், என்னடி அங்க கத்திட்டு இருக்க? ஒரு நாள் கூட என்ன நிம்மதியாவே விட மாட்டியா? 6 நாள் வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கிறேன், அதுவும் உனக்கு பொறுக்க.
ஆமா, பொறுக்காது அவங்கள, பொறுக்காது. ஒரு வேலை வந்து ஹெல்ப் பண்ணா என்ன? வெங்காயத்தை கட் பண்ணி கொடுக்கலாம், தக்காளியை கட் பண்ணி கொடுக்கலாம். பெசாட்டிக்கு உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தா சொல்லிட்டு இருக்கல, உட்காந்துட்டே இருக்கீங்க. ஏஞ்சி வரதானே, மரபணி தானே, ஏஞ்சி வாங்கலேன்.
ஏய், எதுக்கு இப்படி கத்திட்டு, எதுக்கு இப்படி கத்துற? அறிவில்லை உனக்கு? ரெஸ்ட் எடுக்கிற கூட விடவே மாட்டியா நீ?
ஆமா, புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. தனியா இவ்வளவு செய்ய முடியுமா? சிக்கனு மட்டனு அது இதுன்னு தனியா செய்ய முடியுமா? நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா நானும் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவேன்ல. அதனால நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
காலையில என்ன சொன்ன உன்கிட்ட? ஏதாவது ஒன்று செஞ்சா போதும்னு சொன்னா நீ தான் எனக்கு மட்டன் வேணும், சிக்கன் வேணும், எறா வேணும், ஆள் ஆளுக்கு ஒன்று கேட்குறீங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தா அப்புறம் என்ன ஹெல்ப்புக்கார கூப்பிடுறீங்க? அதெல்லாம் வேணாம். ஏதாவது ஒன்று செய்யலாம், செய்யாது தூக்கி போட்டு போடி போடி கிளம்பு.
குப்பையில போடணும் உங்க பசங்களை நெண்டி உங்களை ஹோட்டலுக்கு கூட்டு போறனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
அடி பாவி, ஒரு வெங்காயம் தக்காளி தானே வெட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அதுக்காக வாங்கின கறியும் குப்பையில போட்டு, அது இல்லாம ஹோட்டலுக்கு வேற கூட்டு போய் செலவிக்கலான்னு பாக்குறாளே, அடிமடியிலே கை வைக்கிறாளே. அடி பாவி, தான் வந்துடுறேன்டி. டே இருடி வரேன், நானே வந்து சமைச்சு கொடுத்துறேன்டி, சமைச்சே கொடுக்குறேன்டி, உட்காந்து சாப்பிட்றீ போதும், நான் வந்துட்டேன்டி. அடி பைத்தியக்காரி, ஒரு 2 வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு 2000 ரூபாய் செலவு வைக்கலான்னு பாக்குறதா நீ? சித்தே கில்லாடி தாண்டி எப்படி அந்த வெங்காயம் தக்காளியை நானே கட் பண்ணி கொடுத்துட்றேன். தங்கம், நீ போய் உட்காருமா, நான் சமைச்சு உனக்கு எடுத்துட்டு வந்து சமையல உனக்கு பரையான
அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோ, வாய் வேற குளறுது, இப்படி மிரட்டி வச்சிருக்கிறா பாருங்க என்ன. நான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வாழ்க்கை. கணவன் மனைவி, கணவன் மனைவி பிளாக்மெயில் பார்த்துக்குங்க, இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. வெங்காயத்தை எடுத்தாச்சு, கட் பண்ண போகிறோம், சமைச்சிருவோம்.